தான் பெருப்பிச்சு இப்ப கொண்டு MP ஆக்கி விட்டார். அந்த நேரம் விட்டுருந்தா பேசாம நான் இப்ப சாவகச்சேரி MS படிக்க ஹாஸ்பிட்டல் எல்லாம் பெயிண்ட் அடிச்சு போட்டு காலை 8 மணிக்கு வந்து பின்ன 5 மணிக்கு வீட்டை போயிடுச்சு. பிடிஎல் அரெஸ்ட் பண்றது சும்மா தலைவர்கிட்ட படத்தை போடுறன்றது சும்மா ஒரு ஆள் தெரியாம போடுறது இல்ல. நாங்க தொடர்ந்து செய்வோம். 5 வருஷம் வேலை இருக்கு, அதுக்காக தான் பார்லிமெண்ட் அனுப்பினோம். நான் கொழும்புல போயிட்டு இருக்கேன். இது சும்மா அதை ஊதி பெருப்பிச்சு நாங்கள் GMO என்று கடைசியா இப்ப MP ஆக்கி போட்டு கடைசியா அடுத்த பிரசிடென்ட் ஆக்குறாங்களோ தெரியாது. இப்ப நான் வந்து லீகலா போகலாம், அந்த எந்த ஹாஸ்பிட்டல் எனி டைம் போய் எந்த டாக்டர் இல்லைன்னு கேட்கலாம். ஆனா ஐஸ் அடிக்கிற ஆட்களுக்கு பிரச்சனை இருக்குது. பட் என்ன கேதீஸ்வரன், டாக்டர் சத்தியமூர்த்தி, டாக்டர் சமன் பத்திரன எல்லாரையும் நாங்க சமன் பண்ணோம்.
வைத்தியர் அர்ச்சுனா அவர்களே, இப்ப ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்பு வடமராட்சி பகுதியில சிறு பிள்ளைகளுக்கு உணவு பொதிக்கிறது அது ஒரு 2 பேரை கைது செய்யப்பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. இப்ப அதுக்கான குரல் கொடுப்பீங்களான்னு அந்த மக்கள் எங்கள்கிட்ட கேள்வி எழுப்பினாங்க. இது சம்பந்தமா
ஓஹோ, இல்ல இல்ல, அது வந்து இப்ப நான் வந்து பப்ளிக் மெம்பர், இப்ப பப்ளிக் பிரதிநிதி. அது இப்ப ஒரு ஆளுக்கு யாராவது போலீஸ் அடிச்சாலும் நான் அங்க நிற்பேன். முக்கியமா இந்த பிடிஏல அரெஸ்ட் பண்ற எல்லாமே இப்ப நான் சீனியர் போலீஸ் சீனியர்ஸோட கதைச்சிட்டு தான் வந்திருக்கேன் நான். அப்ப இந்த பிடிஏல அரெஸ்ட் பண்றது சும்மா தலைவர்கிட்ட படத்தை போடுறன்றது சும்மா ஒரு ஆள் தெரியாம போடுறது. அதை பெருசாக்கி அரசியலாக்கி அதை கொண்டு பாராளுமன்றத்துல எதிர்கட்சி அன்றைய கத்த வலிக்கிட்டது. வடக்குக்கு ஒரு கிழக்கு ஒரு சட்டம், போலீசின் சட்டம் வேற, தெற்குக்கு ஒரு சட்டம் வந்தா அப்ப நான் தான் இல்லைன்னா இல்லை, நான் யாழ்ப்பாணத்து பிரதிநிதி. அனுர அரசாங்கம் வந்த அப்புறம் அனுரகுமார திசாநாயக்க his excellency president அரசாங்கம் வந்த அப்புறம் அப்படி ஒரு கம்ப்ளைண்டும் வரையில. இப்ப எல்லா போலீஸ்காரரையும் வச்சு ஒரு போலீஸ்காரரை வச்சுக்கொண்டு எல்லாரையுமே நாங்க ஜட்ஜ் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு ஜிஎஸ் செய்யற பிள்ளையும் வச்சுக்கொண்டு முழு ஜிஎஸ் பிள்ளை முழு கவர்மெண்ட் செய்யலாம். நாங்கள் அங்க போவோம், போய் கதைச்சிட்டு பப்ளிக் ஒப்பீனியன் என்னன்னு கேட்போம். இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அதே நேரம் அங்க ஜிஎஸ்ஐயும் கூப்பிட்டு கதைப்போம். கதைச்சிட்டு ரெண்டு பேர் எப்பவுமே அப்ப பிரச்சனை தீர்க்க தான் பார்ப்போம். பிரச்சனை எரிய பண்ற வளமை விழாலும் அரசியல்வாதி என்ன செய்யறேன்னு சொன்னால் இப்ப போலீஸோட இப்ப காய்ச்சிருவாங்க. அதாவது போலீஸே சொல்லினோம், எங்களுக்கு ஆல்ரெடி சொல்லுவாங்க அரெஸ்ட் பண்ணுங்க டாக்டர், அரெஸ்ட் பண்ணுங்க போலீஸ் என்று. போலீஸ் பப்ளிக் போய் சொல்லுவாங்க இவங்க ரெண்டு போலீஸ்காரர் அரெஸ்ட் பண்றது நீங்க அடிங்கிறாங்க. அப்ப பர்டிகுலர்ல இருந்து அடிச்சு கொண்டிருக்காங்க, பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல் பிரச்சனைன்னு சொல்லி. அப்ப நாங்க அங்க 6 பேர் இருக்கணும். முக்கியமாக பிரச்சார பீரங்கியோட வச்சிருக்கீங்க, எல்லார்ட்டையும் போய் கதைச்சிட்டு பிரச்சார பீரங்கியும் ஆல்ரெடி அடிக்கலாம்னு சொன்னா மட்டும் அந்த கதைங்க நான் அப்ப எடுத்து வச்சு பர்டிகுலருக்கு நான் போயிடாது. இப்ப அங்க ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அங்க இருக்கிற 6 பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கலன்னா திருப்பி கடிதம் எழுதிட்டாங்க எனக்கு. எல்லார்ட்டையுமே போனாங்க ஆக்ஷன் எடுக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு அது ஒரு நாள் இல்லை.
முதல் முறை மக்களோட மக்களா நின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இரவிரவா நின்று செய்யற விஷயம் எனக்கு புதுசா இருக்கு.
இல்ல, எனக்கு அந்த ரெண்டமா தான் அந்த கோல் ஆன்சர் பண்ணினா என்ன கணக்கு கோல் வந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னா Dr Archchuna @gmail.com என் ஃபேஸ்புக்ல போட்டிருக்கேன், DRARJUNW. அதுக்கு இமெயில் பண்ணீங்கன்னா எனக்கு அது சும்மா கோல் எடுக்கிற ஆட்களுக்கும் ஹலோ எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா கோல் எடுக்கிற ஆட்களுக்கும் இங்க வீடு எழுதி வாங்குன்ற ஆட்களுக்கும் எனக்கு ஃபோன் நம்பர்களை வித்தியாசம் பண்ணி பிடிக்கல. அப்ப இதை சும்மா அடிக்கிற ஆட்கள் கோல் விளாண்டால முக்கியமான ஆட்களோட கோல்களையும் நான் மிஸ் பண்ணிடுவேன். அதால அவசரம் வந்தா DRARJUNW அந்த இமெயிலுக்கு இமெயில் பண்ணீங்கன்னா நான் பண்ணி பார்ப்பேன்.
இவன் தம்பியும் எனக்கு இமெயில் பண்ணியிருந்தான், அதான் உடனே நான் பார்த்துருந்தேன். அப்படி அவசரமானதில் இமெயில் பண்ணுவோம். லோக்கல் நம்பர் வந்து 076 107 106 5, அது லோக்கல் நம்பர். கொரியன் வாட்ஸ்அப்பில் எடுக்கிறாங்க 077 556 99 24. மாறி எடுத்தா பிளாக் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு கோலை மேனேஜ் பண்ணக்கூடிய இருக்கும். இல்லை நான் சொன்னேன், சரி நீ 5 வருஷம் வேலை இருக்குது, அதுக்காக தான் எனக்கு பார்லிமெண்ட் அனுப்பினேன். நான் கொழும்புல போயிட்டு
யாழ்ப்பாணத்துல இருக்கிற கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் வந்து மருந்து எடுக்கிற இடத்துல வந்து ஸ்டாஃபாக்கள் இல்லைன்னு சொல்லி ஒரு காணொலி வந்து நேற்று வந்திருந்தது. அது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி நீங்க சொல்லுங்க.
ஓ, எனக்கு தெரியும். அந்த வீடியோ பார்த்தா அந்த வீடியோ எடுத்தாலும் எனக்கு அனுப்பியிருந்தா உடனே கதைச்சு நான் அவருக்கு எனக்கு த்ரெட்னிங் வருது, அடிப்பா முத்துவம்னு சொல்லி ஏதோ த்ரெட்னிங் வருதுன்னு கேள்விப்பட்டேன். இப்படி ஒன்று இருக்கு. அப்புறம் பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற ஓபிடியில நீங்க என்ன வீடியோ எடுக்கலாம். அதுல இருக்கிற பேஷண்ட்ஸ் படத்தை போட்டு எடுத்து போட்டா தான் பிரச்சனை. அந்த எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சபடி, ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சபடியா லீகலா அந்த பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் செய்யலாது. மற்றது பின்னரும் 4 மணி வரைக்கும் தான் எனக்கு தெரிய டாக்டர்ஸ் டியூட்டி. 4 மணிக்கு டியூட்டி மாதிரி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் ஒவ்வொரு மாதிரி. அங்க டாக்டர்ஸ் இல்லையான்னு பார்த்தா இல்ல, டாக்டர் மருந்தலை கொடுத்துருக்கார், ஃபார்மசிஸ்ட்ல இருந்தா நம்ம ட்ரக் இல்லை. உண்மையாகவே எங்க ஹாஸ்பிட்டல் இருக்க பெரிய பிரச்சனைன்னு சொன்னா ஃபார்மசிஸ்ட், எம்எல்டி அதெல்லாம் சரியான குறைவு எல்லாம் வெளிநாடு போயிட்டாங்க. அப்ப அதுல ஒரு ஆள் தான் ஓடி ஓடி அங்க இங்க வேலை செய்யறது. அப்ப போய் பார்க்க வேணும். நினைக்கிறேன் டாக்டர் திவார் தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பொறுப்பு. திவார்னாண்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இப்ப கடைசி அப்ப கார்டு ரிவிஷன் பண்ணிருக்கணும், ஃபார்மசிஸ்ட் கேட்டிருக்கணுமா, ஆர்டிஹெச்எஸ் ஃபார்மசிஸ்ட் கொடுத்துருக்காரா, ரிப்ளை பண்ணிக்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். இப்ப அடுத்த பீச்சுக்கு ஃபார்மசிஸ்ட் இல்லைன்னு ஃபார்மசிஸ்ட் வீட்டை போட்டாருன்னு சொல்லி நாங்கள் தெரியாம கூட சொல்லக்கூடாது. போய் பார்ப்போம். அதை போய் பார்த்துட்டு நான் திவாரணா எடுத்து நான் ஆன்சர் பண்ணேன் கோல். போய் பார்த்துட்டு அதுல ஃபார்மசிஸ்ட் குறை வேண்டாம். அப்போ jaffna டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை ஃபார்மசிஸ்ட் இருக்கு, யாழ்ப்பாணத்துல எத்தனை பேர் எக்ஸ்ட்ராவா வேலை செய்யணும். யாழ்ப்பாணத்துல சில நேரம் ஐஸ் அடிக்கிறது குழந்தையாது. ஆனால் பெரிய பெரிய எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து ஃபார்மசிஸ்ட் இல்லை. சங்கான எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து இனி அந்த நாங்கள் ஒரு இஷ்யூ ஆக்காம இனி வந்து ப்ரொஃபஷனலா ஹாஸ்பிட்டல் டிரெக்டரையும் கூப்பிட்டு கதைச்சு அது பிறகு ஏதாவது சோர்ட் அவுட் பண்ண பார்க்கணும். இந்த இஷ்யூவை வந்து இனிமேல் நடக்காம சோர்ட் அவுட் பண்ண பார்க்கணும். இதை ஊதி பெருப்பிக்க கூடாது. சாவச்சேரி வந்து அவன் எனக்கு அடிச்சு தான் பெருப்பிச்சு இப்ப கொண்டு MP ஆக்கி விட்டார். அந்த நேரம் விட்டு இருந்தா பேசாம நான் இப்ப சாவச்சேரி எம்எஸ்ஆ படிக்க ஹாஸ்பிட்டல் பெயிண்ட் அடிச்சு போட்டு காலை 8 மணிக்கு வந்து நான் 5 மணிக்கு வீட்டை போயிடுச்சு. இது சும்மா அதை ஊதி பெருப்பிச்சு நாங்கள் ஜிஎம்ஓ என்று கடைசியா இப்ப MP ஆக்கி போட்டு கடைசியா அடுத்த பிரசிடென்ட் ஆக்குறாங்களோ தெரியாது. அதை மாதிரி இப்ப இந்த நந்திய விஷயமும் நான் நினைக்கிறேன். இது ஷார்டேஜ் இருக்கு, ஸ்டாஃப் ஷார்டேஜ் பயங்கர பிரச்சனை. அதுக்கு எங்க நாங்கள் கார்டு ரிவிஷன் பண்றோம். கார்டு ரிவிஷன் இப்போ உதாரணத்துக்கு 10 பேர் அந்த ஹாஸ்பிட்டல் வேலை இல்லாமல் இருந்தால் அது வந்து 90ஆம் ஆண்டு கார்டரா இருக்கும். 2021ஆம் ஆண்டுக்கு வந்து சனத்தோட கூடியது தானே. அப்போ அதை ஜஸ்டிஃபிகேஷன் எழுதி வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு போட்டு கார்டை ரிவைஸ் பண்ணோம். இப்போ டிரெக்டர்ஸ் மேருக்கு அது நாலேஜும் இல்லை, இன்ட்ரெஸ்டும் இல்லை, வாரது போறது சின்ன சின்ன வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது. கார்டு ரிவிஷன்ல கடைசி எப்போ கார்டு ரிவிஷன் இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் ஸ்டாஃப் இல்லைன்னா டெம்பரரி எடுத்து கொடுக்குறது பார்ப்போம். அல்லது வாலண்டியர் பேசிஸ்ல ஏதாவது பே பண்ணி கொடுக்கணும்னா பார்ப்போம். அப்படி ரிசால்வ் பண்ண பார்ப்போம். ஆயிரம் மினிஸ்ட்ரியில கதைச்சு எனக்கு ஒரு ஃபார்மசிஸ்ட் எடுத்து கொடுக்குற பெரிய வேலையே இல்லை எனக்கு. இப்போ நான் பார்க்குறேன் எனி ப்ரொமோ ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணுறது தான் ஏதாவது ட்ரை பண்ணணும். அங்கே இருக்கிற குளறுபடியில பிரச்சனையில வெளியே போட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்போ நான் வந்து லீகலாக போகலாம், அந்த இந்த ஹாஸ்பிட்டல் எனி டைம் போய் எந்த டாக்டர் இல்லைன்னு கேட்கலாம். நான் பார்க்குறேன்னு சொன்னா இருக்கிற டாக்டர்ஸ் வந்து நான் பாடுறேன்னு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்லாம் இருக்கணும் சரியா. அப்போ இந்த இரவு 12 மணிக்கு வருமானி இரவு 12 மணிக்கு முடிச்சு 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 வெளியே போய் பேஷண்ட்டை பார்க்கலாம் போய். அப்ப அது கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்லி அடிப்படையில் பார்ப்பேன். ஆனா ஐஸ் அடிக்கிற ஆட்களுக்கு பிரச்சனை இருக்குது. பட் நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியும் இப்போ இதுல கோயம்பேட்டோட வந்து கார்டர்ல சரியான பிரச்சனை இருக்கு. அங்க ஒருத்தன் ஸ்டாஃப் இல்லை. எனக்கு தெரியும் அங்கேயும் ஒரு ஃபார்மசிஸ்ட் ஒருத்தன் நான் அப்போ எம்எஸ்ல சாவித்திரி MS இருக்கு. இங்க வந்து எனக்கு ஆட்கள் குறைவுன்னு சொல்லி கேசரன், டாக்டர் கேசரன் கழிச்சு வந்து டாக்டர் கேசரன் அது சம்பந்தம் ஆக்ஷன் மடிக்கையில போட்டது. என்ன கேதீஸ்வரன், டாக்டர் சத்தியமூர்த்தி, டாக்டர் சமன் பாத்திரன் எல்லாரையும் நாங்கள் சமன் பண்ணோம். அப்படியே சமன் பண்ணி அவ ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொன்னா நாங்கள் பார்லிமெண்ட் கூப்பிடுவோம். அதுக்குரிய வேலையெல்லாம் இருக்கு. பப்ளிக் ஆஃபீஸர்ஸ் வந்து இனிமேல் இந்த மாதிரி சின்ன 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 பிள்ளைத்தனமான வேலையில செய்ய மாட்டேன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
டாக்டர், அந்த இன்றைக்கு உங்களோட ஃபேஸ்புக் தளத்துல ஒரு பதிவு ஒன்று பதிவிட்டு இருக்கிறீங்க. அந்த 6 கோடியோ 1 கோடிக்கு மேல காசு உங்களோட பேரை சொல்லி மோசடி செய்தாண்டு அது சம்பந்தமான ஒரு விளக்கம்.
அது ஆமாம் ஆமாம். அது வன்னிமன்னன் தான் எனக்கு அந்த பாட்டு அடிக்க செல்லப்பாண்ட பாட்டு அடிக்கல எனக்கு சொன்னவே அது ஃப்ரீயாக தான் செல்லப்பா அடிக்கிறாரு. ஆனால் 5 பாட்டோ 4 பாட்டு வந்திருந்தது. இடைக்குள்ள ஒரு வசனம் சொன்னா அவருக்குரிய பேமெண்ட்டை நாங்கள் கொடுத்துருக்கோம். எனக்கு அது சம்பந்தமாக நான் விசாரிக்கவே இல்லை. அந்த பாட்டு அடிச்சது யார் அடிச்சது ஒன்றுமே எனக்கு பாட்டு அடிச்சு ஒரு மாதப்புறம் தெரியும். பிறகு இப்பதான் கேள்விப்பட்டேன் அந்த பாட்டு அடிக்கிறதுக்குரிய ஹாசாமன்னு சொல்லி இவர் சம்பந்தப்பட்ட நபர் வந்து இது காசு சேர்த்துருக்காரு அம்மாக்கள்கிட்ட, அதுக்கு கொடுக்கறதுக்குரிய பாட்டு அடிக்கக்கூடிய செலவு வந்து. அப்ப அதுல கணவர்கிட்ட கேட்டுட்டு ஒரு 1000 பவுன்ஸை மட்டும் அவர்கிட்ட கொடுத்துட்டு மிச்சம் முழு பேர்கிட்ட சேர்த்ததுகள் தெரியாது உங்களுக்கு. கிளியரா சொல்றேன், எந்த டிக்டாக் தளமும் என்ன பிரதிபலிக்காது. கிளியரா சொல்றேன், எந்த டிக்டாக் தளமும் என்ன பிரதிபலிக்காது. ஒரு டன் கொண்டு பேரை தான் என்னோட வச்சிருப்பேன். மற்றவர்களை கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து எடுப்பேன். உங்கள்கிட்டயும் சொல்லக்கூடிய அதுதான். அப்போ இப்போ சின்ன சின்ன விஷயங்கள்ல பிழை விட்டீங்கன்னு சொன்னாங்க. இப்போ இவ்வளோ ஆழமடா இவ்வளோ காசு எனக்கு வர இருந்தது. உங்களுக்கே வேற கம்பெனி தெரியும், ஆக்சுவலாக டாக்டர் ஃபோன் ஆன்சர் பண்றீங்க. இப்போ ஒரு அம்மா ஒரு ஆள் 100,000 அனுப்பி போட்டு எனக்கு முதல்ல ஒரு பொறுப்பு கூறல் இருக்கணும், நீங்க திரும்ப திரும்ப கோல் எடுக்க ஆன்சர் பண்ணினேன். சும்மா எடுக்கிறார்கள், உண்மையாவே காசு அனுப்பிட்டு எடுக்கிறார்கள், பம்பல என்ன நடக்குதுன்னு கேட்க மாட்டார்கள், எல்லாரும் மாறி மாறி எடுக்கல. எனக்கு எது முக்கியத்துவம் எது முக்கியத்துவம் என்னன்னு ஒரு நாளைக்கு ஒரு 10-15 கோல் தான் கதைக்கலாம். இல்லை தலையில நோவு வலிச்சிட்டு நான் அது பார்த்துட்டு யூடியூபர்ஸை என்ன செய்யறது யார் எடுக்கிறது நான் ஒன்று தான் உள்ளுக்குள்ள எடுப்பேன். உள்ளுக்குள்ள எடுக்கிறாங்களும் சரியா ஸ்ட்ரிக்ட் ரெகுலேஷன் செய்யும். அதாவது வந்து இப்போ இதை பாவிச்சு காசு வேண்டுன்றது 1-2 பேர் தான். அது கூட அன்றைக்கு வந்து அது வரைக்கும் அப்படி ஒன்றும் செய்யலை. அன்றைக்கு வந்து என்னோட கேட்டவர் காலைல கொஞ்சம் இருக்கு கொடுக்க வாங்க, கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்து போட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் இப்போ நானே ஒரு டைம் எடுத்து சொன்னேன், மது ஹெல்ப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி செய்யும் ஒரு ஆசை, பிரச்சனை இல்லை. ஆனா அர்ச்சனா டாக்டரோட நிற்கிறேன், அர்ச்சனா டாக்டர் டீம் செய்யக்கல நீங்க ஒரு பிழை விட்டா அது எனக்கு தான் பாதிக்கும். அதெல்லாம் செய்யணும்னு சொன்னா பிறகு நான் தொடர்ந்து செய்யிருக்கிறார். அவர்கிட்ட கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறேன் நான். அவர் சத்தம் எடுக்கப்படும். வேறு சில பேரப்பு தங்கண்ட விரல் வீக்கங்களை ஜோ தெரிகிறீங்களே ஒரு லெவலுக்கு வந்தவுடனே இவர் என்ன கேள்வி நானும் ரன் பண்ணுவோம். இப்ப ஜிஎல் தர்ஷன் எப்படி அடிச்சு ராக்கி வச்சிருக்கிறனோ அப்படி இவரையும் அடிச்சு ராக்கி வரலாம். ரெண்டு பேருக்கும் வழக்கு போடப்படும், அது எந்த டவுட்டும் இல்லை. இவன் கதை என்ன, இவன் இதுகள் முன்னி இருந்து கிடக்கு தானே, அது எல்லாருக்கும் எடுத்து வழக்கு போடணும்னு கோர்ஸ்ல பார்க்கணும். நீங்க சொன்ன கேட்ட விஷயத்துக்கும் நான் இனி அடுத்தது இப்ப இன்றைக்கு தான் மீட்டிங் போடுறோம். முக்கியமா அந்த எங்களோட கட்டமைப்பில் இருந்தார்கள் தான். அதில் ஒரு அஞ்சாறு பேரை நம்பிக்கை எடுத்திருக்கிறேன். அவையை கொண்டு நான் திருப்பி ஒரு பஃப்ராவை கிரியேட் பண்ணி ஒரு அதாவது மத்திய குழுன்னு சொல்லி நான் அப்படியெல்லாம் கிரியேட் பண்ணுறேன், இன்றைக்கு கிரியேட் பண்ணுறேன். அதே அவைக்குள்ளாலையும் தான் நீ அந்த கம்யூனிகேஷன் போகும். மற்றது அவசரம் என்றால் இமெயில் பண்ணுவோம். எல்லாருமே இமெயில் வாய்க்க தெரியும், எனக்கு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும் இமெயில் அனுப்புறாங்க. இப்போ இமெயில் பண்ணி நான் அவசரம் இப்படி ஒரு ஃபோட்டோவோட அனுப்பினா நான் அதை பார்த்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அந்த ஃபோனாக்கள் இப்போ நீங்கள் வரைக்கும் மாசம் பண்ணி வந்து நான் இப்போ தான் சொந்தக்காரர் அடிக்கணும், எல்லாரும் அடிக்கணும். இப்போ ஃபோனை பட்டுன்னு வைக்கல, அது அப்படி இருக்கீங்க அப்படி வைக்கல. ஒரு ஆள் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணியிருந்தா கூட வடிவாக கதை பண்ணுங்கள் இங்கே இந்த இடம் வந்து. அப்போ நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். பட் டெய்லி ஹேட்ச் வந்து தான் இருக்கணும்.